அதை வந்து நம்ம வெளியேற்றுறதுக்காகவும், அதுபோக நம்ம வந்து கொஞ்சம் கம்மியாக தான் மழை பெய்யுது அப்படின்னா அதை வந்து நம்ம ஸ்டோர் பண்ணி நம்ம தோட்டத்திலே வச்சு யூஸ் பண்ணுறதுக்காகவும் அதையும் நல்லா பெஞ்சிட்டு மழை பெஞ்சதும் அந்த வாய்க்காலில் தண்ணி எப்படி நின்றுருக்கு அப்படின்ட்டு நீங்களே பாருங்கள். இந்த கருப்பு கருப்பாக இருக்குது பாருங்கள். இந்த தடங்கள் அவ்வளவுமே அந்த தண்ணி நின்ன தடம் தான். வெள்ளம் வந்ததில் மேக்ஸிமம் இப்போ வந்து அந்த வாய்க்கால், அதாவது நம்ம கான் வெட்டி அந்த தடமே தெரியாத அளவுக்கு இருந்துச்சு. அதுக்காக இப்போ ரிட்டன் ரன், அதாவது நம்ம கம்பம் மரத்தை மூடுறதா இருக்கட்டும், அது போக அந்த வாழை வளர்ச்சி நிற்காமல் இருக்கிறதுக்காக சாணி உரம் வைக்கிறது, அது போக தோட்டத்துக்கு தேவையான அளவு வாய்க்காலுக்கெல்லாம் வெட்டி தோட்டத்தை ரெடி பண்ணி வச்சுருந்தோம். மழைகளை பெஞ்சு அந்த வாய்க்காலில் போகிற அளவுக்கு. ஹாய் ஹலோ மக்களே, இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்னத்தை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம மலையத்தை வாழை போட்டு 2.5 மாதம் டைமிங்கில் வந்து நம்ம என்ன பண்ணியிருப்போம் அப்படின்ட்டு கேட்டிங்கன்னா, நம்ம வந்து வாய்க்கால் வெட்டியிருப்போம். இந்த வாய்க்கால் எதுக்காக வெட்டியிருக்கோம் அப்படிங்கிறத நான் அப்பவுமே சொல்லியிருப்பேன். அதாவது மழை பெய்யும் போது நம்ம தோட்டத்தில் உள்ள மண் வந்து பக்கத்து தோட்டத்துக்கு அரிச்சு போகாமல் இருக்கிறதுக்காகவும், அது போக அதிக அளவு மழை பெஞ்சுது அப்படின்ட்டு கேட்டிங்கன்னா அதை வந்து நம்ம வெளியேற்றுறதுக்காகவும், அது போக நம்ம வந்து கொஞ்சம் கம்மியாக தான் மழை பெய்யுது அப்படின்னா அதை வந்து நம்ம ஸ்டோர் பண்ணி நம்ம தோட்டத்திலே வச்சு யூஸ் பண்ணுறதுக்காகவும் இந்த மாதிரி நம்ம வந்து வாய்க்கால் வெட்டியிருப்போம். அந்த வாய்க்கால் வெட்டி அதுக்கப்புறம் நமக்கு மழையும் நல்லா பெஞ்சிட்டு, மழை பெஞ்சதும் அந்த வாய்க்காலில் தண்ணி எப்படி நின்றுருக்கு அப்படின்ட்டு நீங்களே பாருங்கள். இந்த கருப்பு கருப்பாக இருக்குது பாருங்கள். இந்த தடங்கள் அவ்வளவுமே அந்த தண்ணி நின்ன தடம் தான். இந்த வாய்க்கால் வந்து மண்ணரிப்பு தடுக்கிறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எதுக்கு அப்படின்ட்டு கேட்டிங்கன்னா, நம்ம வந்து நம்ம தோட்டத்தில் இந்த மாதிரி வாய்க்கால் வெட்டலை அப்படின்னா சொட்டு நீர் பைப்பு மட்டும் தான் போட்டு நம்ம விவசாயம் பண்ணுறோம். அப்படிங்கும்போது தோட்டம் வந்து ஒரே மட்டத்தில் இருக்கும்போது மழை பெஞ்சு தண்ணி ஒரு கரை பள்ளத்தை நோக்கி ஓடும். ஓடும்போது நம்ம தோட்டத்தில் உள்ள மண் அவ்வளோ அடிச்சு போக அதிக வாய்ப்பு இருக்குது. அது போக நம்ம வந்து நம்ம தோட்டத்துக்கு புது மண் வேறு அடிச்சிருக்கோம். அப்படிங்கும்போது அந்த மண் வந்து ரொம்ப இறுகலாக இருக்காது. மண் வந்து ரொம்ப பூ மாதிரி தான் இருக்கும். அதாவது ஒரு 2 வருஷமாக தான் ஆனால் தான் அந்த மண் வந்து அப்படியே செட் ஆகி இறுகல் தன்மையோடு இருக்கும். அது வரைக்கும் பூ மாதிரி தான் இருக்கும். அப்படிங்கும்போது மழை அதிக அளவு அடிக்கும்போது இந்த மாதிரி வெளியே ஓடி போயிடும். அதுபோக இந்த நீங்களே பாருங்கள், இந்த தண்ணி எந்த அளவுக்கு வெளியேற்றுறதுக்கு ஈஸியாக இருக்குது அப்படின்ட்டு பாருங்கள். வந்து அந்த வெள்ளை டைமில் வந்து நம்ம தோட்டத்தில் நம்ம தண்ணி வெளியேற்றணும். அப்போ வந்து ஏற்றுறதுக்கு வந்து இந்த வாய்க்கால் எவ்வளோ யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கு அப்படின்னு பாருங்கள். தண்ணி வந்து வாய்க்காலை விட்டு எப்படி அழகாக ஓடி போகுது. இந்த வாய்க்கால் வெட்டினதோட நன்மைகள் நீங்களே பார்த்துருப்பீங்க. எப்படி தண்ணி வெளியே அரிச்சு ஓடாமல் அப்படி தண்ணி வாய்க்காலில் நின்று அப்படி வெளியேற்றிருக்கோம் பார்த்தா உங்களுக்கே தெரியும். அதுபோக இந்த வாய்க்காலில் தண்ணி நிற்கும் போது அந்த மண்ணை அப்படியே அரிச்சு அரிச்சு நம்ம வாழை தூர்க்கில் வச்சோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா அது வந்து நல்ல ஒரு உரமாக இருக்கும். எந்த வித செயற்கை உரமும் யூஸ் பண்ணாமல் இயற்கையில் கொண்டு வரவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்ட்டு கேட்டிங்கன்னா, கான் மாதிரி வெட்டியிருப்பாங்க. அந்த கானுக்குள்ள வந்து தண்ணி எப்பவும் கிடக்கும். அந்த கானுக்குள்ள உள்ளதை வலிச்சு வலிச்சு நம்ம மேலே அந்த அழி மாதிரி இருக்கிறத அப்படியே எடுத்து எடுத்து தூக்கி வாழை தூர்ல வச்சோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா அது வந்து நல்ல ஒரு உரமாக இருக்கும். விவசாயம் செய்யாதவங்களுக்கு வந்து அது வந்து நார்மலாக ஒரு மழை, விவசாயம் செய்கிறவங்களுக்கு வந்து அது பெரிய ஒரு பொக்கிஷம் மாதிரி. அப்படிங்கும்போது அந்த மழை வர்றதுக்கு முன்னாலேயே நம்ம பொருளெல்லாம் முதல்ல பாதுகாப்பாக ஆக்கிட்டு அதுக்கப்புறம் மழை காலத்தை எதிர்நோக்கி நிற்போம் அப்படிங்கிறதையும் சொல்லியிருந்தேன். அதாவது நம்ம கம்பம் மரத்தை மூடுறதா இருக்கட்டும், அது போக அந்த வாழை வளர்ச்சி நிற்காமல் இருக்கிறதுக்காக சாணி உரம் வைக்கிறது, அது போக தோட்டத்துக்கு தேவையான அளவு வாய்க்காலுக்கெல்லாம் வெட்டி தோட்டத்தை ரெடி பண்ணி வச்சுருந்தோம். மழைகளை பெஞ்சு அந்த வாய்க்காலில் போகிற அளவுக்கு தண்ணி போய் வெளியேற்றுறது எல்லாத்துக்கும் ஈஸியான வடிகால் வசதிகள் எல்லாமே ரெடி பண்ணி வச்சுட்டு நம்ம வந்து மழை காலத்தை எதிர்நோக்கி நின்று அந்த மழை காலத்தையும் சமாளிச்சிட்டோம். இருந்தாலும் இது வந்து வெள்ளம் வர்றதுக்கு முன்னால் எடுக்கப்பட்டது. இதுக்கு பிறகு தான் வெள்ளம் வந்துச்சு.
வெள்ளம் வந்ததில் மேக்ஸிமம் இப்போ வந்து அந்த வாய்க்கால், அதாவது நம்ம கான் வெட்டி இருந்த தடமே தெரியாத அளவுக்கு இருந்துச்சு. அதுக்காக இப்போ ரிட்டன் ரெண்டாவதாக கான் வெட்டிட்டோம். அதை பற்றின வீடியோ வந்து நான் நெக்ஸ்ட் வீடியோவில் போடுறேன். விவசாயம் பழகு, விவசாயம் என்றும் செழிக்கட்டும்.